ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. சரிங்களா? நான் லைவ் சரியாக போடுறதில்ல, ஏன் தெரியுமா? கொஞ்சம் பாக்கெட் கடை கடைக்கு போய் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. பாக்கெட்டு கருவாடு என்னாடி பாக்கெட்டுன்னு கேட்குறீங்களா? கருவாடு, இந்த சீரகம், இந்த மாதிரி இதெல்லாம் நான் கடை கடைக்கு போய் கேட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நான் லைவெல்லாம் கொஞ்சம் சரியாக போடுறதில்ல. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து தண்ணி வந்துச்சு, தண்ணி எடுத்தேன், குளித்தேன். அப்படியே குளிச்சுட்டு பாத்திரம்லாம் விளக்குனேன், சோறு வடிச்சிட்டேன். மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ எடுத்து குழம்பு வைக்கலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்டுட்டு சந்தைக்கு போகலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை வந்து தீக்கதிர் பாத்திமா காலேஜ், மதுரைக்காரங்களுக்கெல்லாம் தெரியும். மா பாத்திமா காலேஜில் இன்றைக்கி சந்தை. ஏதோ நமக்கு தக்கன செமக்க தக்கன கொண்டு போனோம்னா ஏதோ நமக்கு அன்றாட செலவு காசு கிடைக்கும். அதனால் வந்து போகிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு சில ஜென்மங்கள், நான் பேர்லாம் சொல்ல வேணாம். ஒரு சில ஜென்மங்கள் அது வேறு யாரும் இல்லை, ஏன்னா பேரும் சொல்லக்கூடாது. அவன் என்னம்மா பண்ணுறான், அவங்க அதை செஞ்சுட்டாங்களோ, அவங்க இதை கொடுத்துட்டாங்க, அவங்க அதை கொடுத்துட்டாங்க, அவங்கள்ட்ட நிறையா இருக்குது, அவங்கள்ட்ட நிறையா காசு இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். என்னையே பேசலை, வேற ஒருத்தவங்களுக்கு பாவம் அதெல்லாம். சரியா? கணவனும் இல்லாமல் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வீடு இருக்கட்டும், வீடு சொந்த வீடாகவே இருக்கட்டும், பாவம் சொந்த வீடாகவே இருக்கட்டுமே, சாப்பிட வேணாமா? அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்க வேணாமா? நம்மளால் உதவி பண்ணாட்டாலும் உபத்திரம் பண்ணக்கூடாதுப்பா யாருக்குமே. அது பாவம். அது என்ன பாவம் டி ஆயான்னு கேட்குறீங்களா? மொததாப்பா ஒருத்தரை பற்றி நம்ம பேசினோம்னா அது உடனேயே அப்போ வந்து பாட்டன் பூட்டன் செஞ்ச பாவங்கள் பிள்ளைங்களை பிடிச்சி ஆட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எப்படி தெரியுங்களா, நம்ம இன்னைக்கு பேசினோம்னா சாயங்காலமே அதுக்கு நமக்கு வந்துடும் ரிசல்ட்டு. கடவுள் நம்ம கூடயே உலாவிக்கிட்டே இருக்காரு. ஒருத்தவங்களை பற்றியோ, அவங்க காசு நிறையா வச்சுருக்குறாங்க, அவங்கள்ட்ட நிறையா இருக்குது, அவங்கள போய் பிடுங்குவோம், அவங்கள்ட்ட போய் எடுப்போம், இந்த மாதிரி இந்த பையன் நினைக்காத, சரியா? நினைக்காத. ஆனால் அவங்களே முடியாமையும் கொல்லாமையும் இருக்காங்க. நானே நான்லாம் வயசான பொம்பளை தானே, என்னையும் பற்றியும் சொல்கிறேன், வயசான பொம்பளை தானே. நானே சரி அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, எங்கள் வீட்டில் இருந்தே நான் இங்கே வந்திருக்கேன், தனியாக இருக்கேன். பிள்ளைங்க இருந்தும் இல்லாத மாதிரி தான் நான் இருக்கேன். இன்றைக்கி வயிற்ற வலிச்சுனாலும் ஓடி போய் எனக்கு ஒரு மருந்து வாங்கி கொடுப்பீங்க எனக்குள்ளே இருக்காங்களா? நான் யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டேன், யார்கிட்டையும் வைக்க மாட்டேன். அதனால தான் நான் எப்பயுமே கொஞ்சம் முடியலாட்டா ரெஸ்ட் எடுத்துருவேன். கொஞ்சம் முடியாட்டி உடனே எனக்கு சிம்டம்ஸ் தெரியும். நான் தான் பெரிய ஆஸ்பத்திரியில் ஜிஹெச்சில் வேலை பார்த்தவ வேறு, ரெண்டாவது உடல்நிலை என்னென்ன பண்ண முடியும் எனக்கு தெரியும். அப்படியே நான் சரி பண்ணிக்கிடுவேன். உடனே நான் நடக்கும் போதே தெம்பாக இருக்கும் போதே கிளம்பி எங்கெங்கே போய் பார்க்கணுமோ பார்த்துருவேன். அந்த மாதிரி நான் இருக்கேன். என்னதான் இருந்தாலும் பிள்ளை குட்டிகளோட சேர்ந்து சொந்த பந்தத்தோடு இருந்து ஒன்றா சாப்பிட்டு கொண்டு இருந்துட்டு இன்றைக்கி தனியாக இருந்தால் அதை பேர் அனாதி தானே, அனாதி தானே. ஆ இப்போ நான் இங்கேயே இருக்கேன்ப்பா, கதவை அடைச்சி படுத்திருக்கேன். ஒரு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சுப்பா, கதவை தட்டி பார்க்குறவங்க தான் பார்ப்பாங்க, என்னடா அம்மாவை காணும்ட்டு போனதே, அது வேறு யார் அடிப்பா, சபரி அடிப்பான் என்னை காணுமுட்டு, வேறு யாரும் எனக்கு ஃபோன்லாம் அடிக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த கடைசி பையன் எப்பயாவது ஃபோன் அடிப்பான், அவ்வளோதான். அந்த நேரம் நம்ம ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா யாரும் இங்கனாலும் கதவை தட்டலாம் மாட்டாங்க. அனாதை மாதிரி தான் நான் இருக்கேன். இருந்தாலும் யார் உதவி இருக்கா? ஏசப்பா இருக்கார். நம்மளை படைச்ச தெய்வங்கள் நம்ம கூடவே இருக்குது. தெய்வத்தை நம்பி தான் நான் தனியாக இருக்கேன். என்னதான் எனக்குள்ள சொந்த பந்தத்தோடு இருந்தாலும் தனிமை தனிமை தான், சரிங்களா? நான்லாம் யார்கிட்டையுமே ஆசைப்பட்றேனா? சரி, இப்போ எனக்கே வீடு இருக்குது, அங்கே இருக்குது, போய் படுத்தா நல்லா குளு குளுன்னு படுக்கலாம், டைல்ஸில் படுக்கலாம், தண்ணி திறந்து விட்டோன்னா தண்ணி வரும், பாத்ரூமில் நல்லா உக்காந்துருக்கலாம், கொண்டுக்கிறலாம், வசதி இருக்குது. இருந்தாலும் நம்ம வியாபாரத்துக்கு போக கொள்ள ப இடம் தோது கிடையாது. அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளம். அந்த பிள்ளைக்கு எனக்கு பேச மாட்டேன். அதனால் வந்து நான் பாட்டுக்கு அனாதையாக தான் இருக்கேன். ஆசைப்படாதீங்க, யாருமே ஆசைப்படக்கூடாது. அவங்க அதை செஞ்சுட்டாங்களோ அவங்க இதை செஞ்சுட்டாங்களோ அப்படிலாம் நினைக்கக்கூடாது. யாரையுமே தவறாக பேசினோம்னா அது சும்மா சொல்லலை, நிஜமாகவே சொல்கிறேன். தவறாக பேசுனா இன்னைக்கு காலையில் பேசுனா நைட்டுக்கு ரிசல்ட் கொடுத்துருவார் கடவுள். யாரை பற்றி நினச்சி பேசினாலுமே இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் யாரையும் புறம் பேசாதீங்க, இல்லாத பொல்லாத பேசாதீங்க. ஒரு சிலருக்கு வந்து கோபம் ஏன் வரும் தெரியுமா? கோவப்படுறாங்க கத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஏன் கத்துறாங்கன்னு சொன்னால், அவங்க தப்பே பண்ணாமல் அவங்கள தப்புக்காரங்களாக உருவாக்கும் போது கோபம் வரத்தாப்பா செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம மனசை திருப்திப்படுத்தி அதை அடக்கணும். அந்த நேரத்தில் யோசிக்கணும். ச ஐயோ நம்ம ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை பேசிட்டோமோ, நம்ம தப்பாக பேசிட்டோமோ, ஐயோ வாயை மூடணும்னு சொல்லிட்டு வாயை அடக்கிட்டோம்னா எல்லாமே சரியாயிரும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கலாம், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், யாரும் எதையுமே தீர்மானமாக தீர்மானிக்காமல், கண்ணால் பார்க்காம, காதால் கேட்காம, இல்லாததை பொல்லாததை சேர்த்து வச்சு பேசுனா அந்த பேசாதவங்களுக்கு படபடன்னு வரும், கோபம் வரும். அதை அடக்குங்க. இப்போ அந்த ஒரு நாள் நான் கருவாடு விற்கும் போது ஒரு பாயம்மா சொல்லிச்சு பக்கத்து கடைக்காரங்கிட்ட, ஏதோ சொல்லிட்டு போயிடுச்சு. அப்போ அந்த அம்மா இங்கே வான்னு கூப்பிட்டு ஏதோ என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இங்கே வாமா, நீ சொல்கிறதெல்லாம் சரியில்லை, அப்படியா இப்படியான்னுக்கிட்டு இருந்துச்சு. நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கள் இதை பொருளை நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. என்ன மாமி வாயே பேச மாட்டேறீங்கன்னு நான் கேட்டேன். அப்படி கிடையாது, நம்ம பேசாமல் இருந்தால் தான் அவங்க பேசுகிறது பூரா அவங்களுக்கு திரும்ப போகுமா. அந்த ஒரு சின்ன பிள்ளை சொல்லுது, கல்யாணம் முடித்த பிள்ளை தான். இதெல்லாம் நம்ம உலகத்தில் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாயை கையை அடக்கிக்கிட்டு நமக்கு கடவுள் வந்து ஒரு உழைப்பை ஒரு வருமானத்தை கொடுக்குதுன்னா அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம கௌரவமாக போயிடணும்ப்பா. நம்ம கௌரவமாக இருக்கிறது தான் நல்லது. இப்போ பிள்ளைங்க நாலு இருந்தாலும் நானாக பத்து ரூபாய்க்கு உழைச்சி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எந்த பிள்ளைகளுமே காசு கொடுக்குறதில்ல. நான் அதையும் கேர் பண்ணலை. கடவுள் நமக்கு நடக்க தெம்பு கொடுத்துருக்காருல, வியாபாரத்துக்கு போக தெம்பு கொடுத்துருக்குறாரு. அந்த தெம்பு கடைசி வரைக்கும் கொடுக்கணும். ஒரு சேஃப்டி பண்ணி வைக்கந்தட்டிக்கும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் யாரையும் முன்ன விட்டு பின்ன பேசினோம்னா அவங்க இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், ரொம்ப எங்கள் சொந்தக்காரந்தேன், எனக்கு ரத்தந்தேன், என் சொந்தந்தேன், என் மைண்டே வச்சுக்கோங்க. அந்த பையன் அவள்கிட்ட ரெண்டு லட்சம் இருக்குது, அவள்கிட்ட மூணு லட்சம் இருக்குது, அதை நான் வாங்கணும் அப்படிலாம் நினைக்காத. பாவம் அந்த பிள்ளை, அந்த பிள்ளைக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை, ரொம்ப கஷ்டம். எல்லாம் இருந்தாலுமே கஷ்டப்பட்டு அலைகிறாங்க. எல்லாம் இருந்தாலுமே அந்த பிள்ளை பக்கத்து வீடு இருக்கா, அக்கத்து வீடு இருக்கா, சொந்தக்காரங்க வீடு இருக்கா, மாமியார் வீடு இருக்கா, யார் வீட்டுக்காவது போகிறாங்களா? அதனால் வந்து தொந்தரவு கொடுக்காதீங்கப்பா அந்த பிள்ளைய, பாவம்ப்பா. சரிங்களா? பாய். என் வீடியோவை முழுசாக பாருங்கள்.